வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 மிதுன ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மிதுன ராசியோட அதிபதியே புதன். எப்பவுமே மிதுன ராசிக்காரங்க ஒரு ஞானத்தின் ஒரு அடையாளங்கிறத நம்ம சொல்லாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, நிதானமான செயல்பாடுகள் எப்பவுமே இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட வருடமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோங்க. 2025 போன வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையை தான் கண்டிப்பா நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு உங்க ராசியிலேயே இருந்தாரு. அந்த இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே குரு பார்க்க கோடி நன்மைகள் நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும் பொழுது குரு உங்க ராசியில இருக்கும் பொழுது ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இல்லாம இருக்கும், தடுமாற்றங்கள் கொடுத்திருக்கும். எந்த ஒரு நிழல்பாடு, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே தாமதப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகியிருக்கும். பல போராட்டங்கள், பல சந்தர்ப்ப சூழ்நிலையினால கருத்து வேறுபாடுகள், மன உளைச்சல்கள், கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவுகள், இது எல்லாமே நீங்க தாண்டி இந்த 2026க்கு வரப்போறீங்க. இந்த 2025 ஒரு கடந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த வருடம் உங்களுக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கையா கூட இருந்திருக்கலாம். இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற பாதைகள் செல்லக்கூடிய ஒரு வருடமா இந்த 2026 கட்டாயம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் குடும்பஸ்தானத்துல 2026 வரப்போறாரு. அப்படி வரும்போது குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சியான சுபகிரகமான குரு பகவான் உச்சம் பெற போறாரு. அப்படி உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலமா இந்த 2026 வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பஸ்தானத்துல குரு இருக்கும் பொழுது சுப நிகழ்ச்சிகள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமா நிச்சயம் உங்களுக்கு இருக்க போகுது. சுப நிகழ்ச்சியான ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, திருமணம், வண்டி வாகனங்கள், தொழில் அமைப்பு, மாணவ செல்வங்களுக்கு வந்து கல்வியில ஒரு தலை சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாணவ அமைப்பாகவும், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நமக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு நடக்க போகுது. பொருளாதாரத்துல உங்களுக்கு உயர் பதவிகளை தேடி வரப்போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமைக்க போகுதுங்க. வங்கியில ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, வக்கீல் சம்மந்தப்பட்டவங்க, அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருடம் வந்து உயர் பதவிகள் வந்து உங்களைய வந்து சார்ந்து இருக்க போகுதுங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள், கடன் தொல்லைகள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 2025 கடன் வாங்கி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிருக்கும். கடன் 2 ரூபா கடன் கட்டியிருந்தீங்கன்னா மறுபடியும் கடன் வாங்க தான் பார்த்துருக்கும். நம்மளால் வாழ்க்கையில் கடன் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த 2026 கண்டிப்பாக அந்த கடன் வந்து முழுமையாக கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். திருமணம்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் இந்த 2026 சுப நிகழ்ச்சிகளோட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு திருமணங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள 2025 மனக்கசப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த 2026 கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போது. குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக இருக்க போதுங்க. வீடு அமைப்பு யோகம் உங்களுக்கு நல்லாவே இந்த வருடம் உங்களுக்கு இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2025 வீடு கட்டிட்டு இருந்திருப்பீங்க, பாதியில் நிற்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கும். லோன் கிடைச்சிருக்காது, அக்ரிமெண்ட் போட்டு கேன்சல் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கியிருப்பீங்க, அது லீகல் ஒப்பீனியனில் பார்க்கும்பொழுது பல பிரச்சனைகள் தடங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த 2026 கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு அமைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. இடம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு இருக்க போகுது. பூர்வீக சொத்துனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. சொந்த பந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகையாக இருந்திருக்கும். அவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூடி வருவதற்கான வாய்ப்புகளாக கண்டிப்பாக இந்த 2026 அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் எப்பவுமே வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்விக்காரகன். எப்பவுமே மிதுனராசிக்காரங்க பொறுத்தளவில் வந்து கல்வியில் வந்து மாணவ செல்வங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பெண்களும் நல்ல ஒரு பாதையில் வழி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பு இருந்திருக்கும். 2025 வந்து உங்களுக்கு கல்வியில் மந்த நிலையும் தடுமாற்றங்களும் ஞாபக மருதலும் நீங்கள் நினச்ச ஒரு கல்வி படிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். இந்த 2026 மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எழுச்சி மிக்க ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 உங்களுக்கு இருக்க போது. நீங்கள் எதிர்பார்த்த கல்வி, எதிர்பார்த்த கல்விக்கான ஒரு தொழிலுங்கிறது கண்டிப்பாக அமையும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2025 கல்வி நீங்கள் ஒரு படிப்பு படிச்சிருப்பீங்க, ஆனால் படிப்புக்கு ஏற்ற தொழிலுங்கிறது உங்களுக்கு அமையாமல் இருந்திருக்கும். ஆனால் அது ரொம்ப வருத்தப்பட்டு 2025 வேலைக்கு போயிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2026 நீங்கள் எதிர்பார்த்த ஒரு கல்வியில் கண்டிப்பாக உங்களுக்கு சீட் கிடைக்கும். அதே மாதிரி படித்த படிப்புக்கான வேலைங்கிறது அதுக்கான அங்கீகாரங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், திடீர் வெளிநாடு யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்ட தொழில், உயர் பதவிகள், சேலரி இன்க்ரிமெண்ட்டுங்கிறது கண்டிப்பாக உங்களை நாடி வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளிநாட்டுக்கு வந்து நம்ம சொந்த தொழில் ஆரம்பிச்சிட்டுமே, நம்ம வந்து வேலை நம்ம எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு வாழ்க்கையாகவும் ஒரு ஆண்டாகவும் இந்த 2026 கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. வாகன யோகங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ் வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு வந்து வாகனம் சம்மந்தப்பட்டதில் நிறைய செலவுகள் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஆனால் இந்த 2026 நம்ம வந்து தொழிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமான தொழிலாகவும் இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகுது. அதனால் இந்த வருடம் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்ற பாதைகளை அல்ல செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்மகுரு இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன வேதனை, உடல் உபாதைகள், வீட்டில் அடிக்கடிக்கு மாற்றி மாற்றி ஹாஸ்பிட்டலில் செலவு விரயங்கள் இதெல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த 2026 கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். மருத்துவ செலவுகள் வந்து உங்களுக்கு இல்லாத வாழ்க்கையாக கண்டிப்பாக இந்த 2026 உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் இந்த 2026 உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களாகவும் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்பாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த 2026 ஒரு புத்தாண்டு வாழ்க்கையாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. பட் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஆண்டு பலனாக பொது பலனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்குங்க. இதே உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்து உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் எது இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பொது பலனும் உங்களுடைய ஜாதக பலனும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வழிகள் காமிக்கும். அதனால் ஆரம்பத்திலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக பார்த்து அதனோட வழியில் நீங்கள் கண்டிப்பாக போங்க. நெகட்டிவாக ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கான பரிகாரங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குவாங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் அனுப்பி விடுங்க. எல்லாம் உங்களுக்கு முழுமான தெளிவான விளக்கங்கள் நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.